பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு சரியான வழிகாட்டியான ஒரு பதிவு. நான் வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறேன், துன்பப்பட்டிருக்கிறேன், துயரப்பட்டிருக்கிறேன், வேதனையாக இருக்கிறேன். எனக்கு இந்த வேதனைக்கும் இந்த துன்பத்திற்கும் ஏதாவது ஒரு சரியான பரிகாரம் கிடைக்குமா அப்படின்னு மாதிரி தான் நிறைய பேர் ஜாதகம் பார்த்து அந்த ஜாதகத்தில் என்னென்ன கட்டங்கள் இருக்குது, அந்த கட்டம் ஏன் நமக்கு வேலை செய்யலை, அதில் நிறைய பரிகாரம் பண்ணிவிட்டு அந்த பரிகாரம் கூட நமக்கு வந்து கை கொடுக்கலை அப்படின்னு நிறைய பேர் வேதனைகள் இருக்கிறீங்க, ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கிறீங்க, ரொம்பவே துயரத்தில் இருக்கிறீங்க, ரொம்பவே பிரச்சனைகள் இருக்கிறீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம்தான் இந்த பரிகாருடைய சூழ்நிலை. சூப்பராக சுபிட்சமாக ரொம்ப ரொம்பவே சக்ஸஸ் ஆகிடுங்க. நீங்கள் இதை செஞ்சுட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்களே போட்டால் போதும், வேறு எந்த ஒரு ப்ராசஸும் இல்லை. அவசியம் லைஃப் சக்ஸஸ் தெரப்பி ப்ரோக்ராம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணி வச்சிங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஒரு எளிமையான பரிகாரம் உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக அமையும் அப்படின்னு மாதிரி ஒரு நம்பிக்கையோடு இருங்க. நான் நிறைய கோவிலுக்கு போனேன், நிறைய ப்ரா ப்ராசஸை நிறைய வந்து வேண்டுதல் வச்சுருக்கிறேன், எதுவுமே எனக்கு வந்து சூட்டபிள் ஆகலை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது அப்படின்றீங்களா? கவலையை விடுங்க. உங்கள் ஜாதகம் இந்த எபிசோடை பார்த்ததுலேருந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்கள் ஜாதகத்தில் நவகிரகம் வேலை செய்தா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நான் நிறைய பேர் தேடிட்டு இருக்கேன். நிறைய ஆன்லைனில் கேட்குறோம், நிறைய வந்து உங்கள் பகுதியில் இருக்கிற ஜோசியர்களை போய் பார்க்குறோம், பிரசன்னம் பார்க்குறவங்கள பார்க்குறோம், நிறைய வந்து வாக்கு சொல்கிறவங்கள கேட்குறோம். அப்படி மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்த பரிகாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்பவே சூப்பராக சுபிட்சமாக தடைகளிலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை, பண பிரச்சனையிலிருந்து விடுதலை, தடைகளிலிருந்து விடுதலை, விடுதலை, விடுதலைன்னு இந்த எபிசோடு போடுறேன். உங்கள் ஜாதகம் சொன்ன மாதிரி வேலை செய்யும். அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும். எல்லாருக்கும் நவகிரகத்தை பற்றி தெரியும். அந்த நவகிரகத்துக்கு நீங்கள் கோவிலுக்கு போனோன்னு நவகிரகத்தை சுற்றுற நீங்கள் அவசியம் நவகிரகத்துக்கு உண்டான பொருளை வீட்டில் ஊற போட்டுட்டு நைட்டில் ஊற போடுங்க. அந்த ஊற போட்டுட்டு அடுத்தது அந்த தண்ணி எடுத்து நீங்கள் எல்லாம் குளித்து முடிச்சிட்ட பிறகு அந்த தண்ணியில் கொஞ்சம் பன்னீர் ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே தலைக்கு அது ஒரு ஒரு கிரகத்தும் ஒரு ஒரு ப்ராசஸ் இருக்குது. நமக நமகன்னு சொல்ல முடியாத, சூரிய சூர்யாய நமக, சந்திராய நமக, செவ்வாய நமக, புதனாய நமக, குருவாய நமக, சனியாய நமக, ராகு கேதுவாய நமக, அப்புறம் வியாழனாய நமக்கு, இதெல்லாம் சொல்லக்கூடாதா? அவசியம் நமகன்னு ஒரு வார்த்தை சொன்னால் போதாதா? அந்தந்த ஒவ்வொரு கிரகத்தை பேரை சொல்லியே நமகன்னு சொல்லிட்டு என்னுடைய வாழ்வை நீங்கள் மாற்றணும், வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டணும் அப்படின்னு தலையை ஊற்றினுவாங்க. சூப்பராக சுபிச்சமாக சரியாயிடும். இருள் அடைந்த நீங்கள் ஒளி பெறுவீர்கள், வெளிச்சத்துக்கு வந்துடுவீங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை இதில் அப்படியே வந்து நிறைய சொல்கிறாரு, கொஞ்சம் அப்படியே பார்த்துங்க. இப்போ நமக்கு வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது அப்படி தானே ஒரு ப்ராசஸ்ஸு. இந்த சுக்கிரனுடைய ப்ராசஸ் தான் வியாழன் அப்படி மாதிரி நம்மளாம் சொல்லுவோம். ஏன்னா கோள்களுடைய ப்ராசஸ் தான் நம்ம குணத்தை மாற்றுகிறது அப்படி மாதிரி சொல்லலாம். இந்த சூரியனுக்கு வந்து என்ன வந்து நவதானிய பொருள் அப்படின்னா கோதுமை, சந்திரனுக்கு நெல், செவ்வாய்க்கு துவரை, புதனுக்கு பச்சை பயிறு, குருவுக்கு கொண்டக்கடலை, சுக்கிரனுக்கு மொச்சை, சனிக்கு எள்ளு, ராகுக்கு ராகுக்கு வந்து உளுந்து, கேதுக்கு கொள்ளு. இதே இந்த கிரகத்துக்கே துணி இருக்குது. நீங்கள் அந்த துணியை போட்டாவே ஒரு எஃபெக்ட் கிடைக்கும் பாருங்கள். சூரியனுடைய நாள் அப்போனா ஞாயிற்றுக்கிழமை செக சிவப்பு ஆடை அணிங்க. சந்திரனுடைய எஃப எஃபெக்ட்டு வெண்ணிற ஆடை அணிங்க. செவ்வாயினுடைய எஃபெக்ட்டு ஆரஞ்சு அணிங்க. புதனுடைய எஃபெக்ட்டு பச்சை கலரில் அணிங்க. குருனுடைய எஃபெக்ட்டு மஞ்சள், அதே மாதிரி வந்து சுக்கிரனுடைய எஃபெக்ட்டு வெள்ளை, சனியுடைய எஃபெக்ட்டு நீலம். அப்படியே பாருங்கள். இது வந்து என்னென்னா சூரியன் ஞாயிறு, அப்புறம் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இதுதான் ப்ராசஸ்ஸு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு திசைக்கும் ஒரு பலன் இருக்குது. சூரியன்னா கிழக்கு, சந்திரன்னா மேற்கு, செவ்வாய்னா தெற்கு, புதன்னா வடக்கு, குருன்னா அதுவும் வடக்கு தான், சுக்கிரனா கிழக்கு, சனினா மேற்கு. சரி, ரைட்டு. எல்லாம் தெரிஞ்ச நீங்கள் கிரகத்துக்கு உண்டான பொருள் மட்டும் பற்றுதலாக ஃபாலோ பண்ணிங்க. என்ன செய்யணும்? கோதுமை, நெல், துவரை, பச்சை பயிறு, கொண்டக்கடலை, மொச்சை, எள்ளு, உளுந்து, கொள்ளு, இது எல்லாத்தையும் வாங்க முடியாதா? வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படியே வந்து ஒரு ஒரு கிலோ போட தேவையில்லை. நைட்டு தண்ணியில் எல்லாருமே ஒரு நாலு நாள் விதை போட்டுட்டு வேண்டுங்க. என்னுடைய கிரகத்தை மாற்ற வேண்டும், என் கிரகத்தை வேலை செய்ய வேண்டும். ஏன்னா எல்லாமே நவகிரகமும் வேலை செய்யாது. ஏதாவது ஒரு கிரகம் வந்து நீச்சம், உச்சம், பகை அப்படிலாம் இருக்குது இல்லையா? இது எல்லாத்தையுமே சரிப்படுத்தணும் அப்படின்னா கிரக பரிகாரம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ப்ராசஸ்ஸு. கிரக தோஷ பரிகாரம். இதை தண்ணியில் ஊற வச்சு பகலில் நீங்கள் குளிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து இது ஊற்றுங்க. இது ஒரு மெத்தேடு. என்னால் என் உடம்பு ஒத்து வருது, என்னுடைய தரித்திரம் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயிர், பியூர் வந்து நாட்டு பசு மட்டுடைய தயிரை வாங்கி உடம்பு ஃபுல்லாக பூசுங்க. கொஞ்சம் நேரம் உட்காருங்க. அப்புறமா வந்து குளிச்சிட்ட பிறகு அந்த நவகிரக தண்ணியை ஊற்றுங்க. அடுத்தது வியாழக்கிழமை நைட்டில் எனக்கு பணப்பிரச்சனை தான் இருக்கிறேன் நான், எனக்கு வந்து லட்சுமியுடைய கடாட்சம் கிடைக்கணும், என் வீட்டுக்கு வந்து பணப்பிரச்சனைலேருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, லட்சுமிக்கு வந்து என்ன மூலிகை முக்கியமானது, என்ன பூ முக்கியமானது? தாமரை. அந்த தாமரையை வாங்கின்னு வந்துட்டு வியாழக்கிழமை அதை எல்லாத்தையும் பிச்சு போட்டு கூட தண்ணியில் ஊற வைங்க. இல்லை நான் அப்படியே ஊற வைக்கிறேன் அப்படின்னாலும் ஊற வச்சுட்டு அதில் கொஞ்சம் பன்னீர் ஊற்றிட்டு வெள்ளிக்கிழமை சுக்கிரன் உரம் ஓடுது இல்லைங்களா, அந்த டைமில் குளிங்க. நீ குளிச்சு தான் பாருங்களேன், பணம் உங்களை தேடி ஓடி வருவதை நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. அப்போது மூணு பரிகாரமே மூணு எபிசோடாக போட்டிருக்கணும். இந்த மூணு பரிகாரமே ஒரே எபிசோடாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அவசியம் யூடியூப்பில் லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு இருக்கும், அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பெல் பட்டனை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் அவங்க வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கணும். என்ன சொன்னேன்? நவகிரகம் வேலை செய்யணும். உங்கள் ஜாதகத்தில் நவகிரகத்தில் ஏதோ ஒரு கிரகம் கெட்டு போயிடுச்சு, ஏதோ ஒரு கிரகம் வீழ்ச்சி ஆயிடுச்சு, ஏதோ ஒரு கிரகம் உச்சமாயிடுச்சு, ஏதோ ஒரு கிரகம் பகை ஆயிடுச்சு அப்படின்னா இதை எல்லாத்தையும் சரி செய்யணும். நவகிரகம் நம்மளை ஆட்கொள்ளுகிறது. ஏன்னா நீங்களாம் பார்த்துருப்பீங்க, கல்லில் சிலை இருந்தால் தான் வேலையே. அதாவது சூரியனுடைய பாருங்கள், எல்லாம் கருங்கல்ல தான் வந்து சிலையை வச்சுருந்தாங்க. கருங்கல்லுடைய கருவறையாக வச்சுருந்தாங்க. கருங்கல்ல தான் நம்ம கடைக்காலே வந்து போட்டு வீட்டை கட்டணும். இது எல்லாமே சூரியனை வேலை செய்யக்கூடிய ப்ராசஸ். எவ்வளோ வெயில் காய்ச்சாலும் அந்த கல் மட்டுமே எது ஆகாதுங்க, அப்படியே உள் வாங்கிக்கிங்க. அவ்வளோ சக்தி இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான். வெயிலையும் வாங்கும், சந்திரனுடைய எஃபெக்ட்டும் வாங்கும், கிரகனுடைய எல்லாவுடைய கோளினுடைய எஃபெக்ட்டும் வாங்கிக்கின்னு உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை. அதுதான் வந்து அந்த ஒம்பது மணியெல்லாம் நட சாத்திடுவாங்க. நைட் ஃபுல்லாக கிரகத்தினுடைய ஈர்ப்பு சக்தியெல்லாம் வாங்கிட்டு அப்படியே நீங்கள் போயிட்டு வேணும்னு அந்த ப்ராசஸ் நடக்கும் இல்லையா? அதனால தான் கருங்கல்ல கோவில் இருந்தது. நம்மால் என்ன பண்ணிட்டாங்க, வசதி தகுந்த மாதிரி தங்கத்தில் கோவில், வெள்ளியில் கோவில், செங்கல்லில் கோவில், சிமெண்ட்டில் கோவில் அப்படி மாதிரி ஆயிடுச்சு. கருங்கலுடைய மகத்துவமே இதுதான். அவசியம் கிரகத்தால் நான் வந்து கஷ்டமாயிட்டேன். ஏன்னா சொல்லுவாங்க, உனக்கு ராகு கேதுனுடைய பிரச்சனை ஆயிடுச்சு, உனக்கு சனியுடைய எஃபெக்ட் ஆயிடுச்சு, உனக்கு புதனுடைய எஃபெக்ட் ஆயிடுச்சு, உனக்கு வந்து சூரியனுடைய எஃபெக்ட் ஆயிடுச்சு, உனக்கு சந்திரனுடைய எஃபெக்ட் ஆயிடுச்சு. வேற என்னங்க, குரு உனக்கு நீச்சமாயிட்டார், உச்சமாயிட்டார் அப்படின்னா சொல்லுவாங்களே. அனைத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு நவகிரக பரிகாரம் தான் இந்த பரிகாரம். அந்தந்த கிரகத்திற்கு தகுந்தாற் போல என்னென்னலாம் பொருள் சொல்லணும் திருப்பியும் சொல்லி போடுறேன். ஏன் கவலைப்படுறீங்க? அதுக்கு தான் வந்து என்னென்னா நான் எல்லாமே வந்து இன்ஸ் தான், எந்த எபிசோடு போட்டாலும் அப்படியே அந்த இன்ஸு வந்து தப்பாக தவறுதலாக போயிடக்கூடாதுன்னு. சூரியனா கோதுமை, கோதுமை கொஞ்சம் வாங்கிக்கிங்க. சந்திரன் நெல், அரிசி அப்படி அது கூட போட்டுக்கலாம். செவ்வாய் துவரை, புதன் பச்சை பயிறு, குரு கொண்டக்கடலை, சுக்கிரன் மொச்சை, சனி எள்ளு, ராகு உளுந்து, கேது கொள்ளு, இதுதாங்க ரொம்ப ப்ராசஸ்ஸே. அப்படி நீங்கள் ட்ரெஸ்ஸில் அதே மாதிரி பண்ணிக்கலாம். சூரியன்னா ஞாயிறு தானே, ஞாயிற்றுக்கிழமை வந்து சிவப்பு ட்ரெஸ்ஸில் இருக்கலாம். சந்திரன் திங்கக்கிழமை வெண்மை நிறத்தில் வந்து ட்ரெஸ் போடுங்க. செவ்வாய்க்கிழமை அதே மாமூலாக செவ்வாய் தான் ஆரஞ்சு. புதன்னா புதன் பச்சை கலரில் போடுங்க. குருனா மஞ்சளுடைய எஃபெக்ட்டு. அதேமாதிரி வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிரன்னா வெ வெள்ளை, அதுமாதிரி பாட்டுங்க. சனினா நீலம், இந்த கலரு. நவகிரக மோதிரமும் வேலை செய்யும். நவகிரகம் அதான் அது வந்து மோதிரத்தில் நவகிரகக்கூடிய கல் ப பதிக்கிறாங்க இல்லையா, அது வேலை செய்யும். ஆனால் ஒரிஜினல் கல் கிடைக்கல, எல்லாத்துக்கும் ஏதோ போட்டிருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் ஒரிஜினல் விதை கிடக்கும் இல்லையா நமக்கு. இந்த விதையே நம் வாழ்க்கையை வந்து மாற்றும். இந்த விதையை என்ன பண்ணுங்க, நைட்டில் ஊற வைங்க. என்னால் நான் டெய்லி வந்து ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா பண்ணுங்க. இல்லை நான் வாரத்துக்கு ஒரு முறை தான் பண்ணுறேன், குளிக்க முடியும் அப்படின்னு குளிங்க. அவசியம் ஒவ்வொருவரும் நைட்டில் வந்துட்டிங்கன்னா எல்லா வேலையாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோடனே மூஞ்செல்லாம் கழுவிட்டு பூஜை ரூமில் போயிட்டு ஒரு சலம் போட்டு வணங்கிட்டு நீங்கள் கொஞ்ச நேரமாவது ஒரு கால் மணி நேரம் உப்பு தண்ணி இருக்குது இல்லையா, உங்கள் வீட்டில் வந்து ஒரு நீங்கள் பெஞ்சில் உட்காரீங்களோ ஸ்டூலில் உட்காரீங்களோ இல்லை வந்து சேரில் உட்காரீங்களோ எதனா வந்து உட்காந்துங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அது கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டு இந்த உப்பு ஒரு பிடி போட்டு கொஞ்ச நேரம் காலை வச்சுருங்க. நெகட்டிவ் எனர்ஜியாக பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றிடும். இந்த விஷயத்தை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க, உங்கள் பிரச்சனை நீங்களே தீர்த்துவீங்க அப்படின்னு தான் இந்த எபிசோடோட பார்த்தாட்டு. என்ன மெத்தட் சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு நாளும் நீங்கள் வெளியிலேருந்து சுற்றிட்டு வீட்டுக்கு வந்துட்ட பிறகு உப்பை பாதத்தில் வைங்க. அப்படின்னா என்னென்னா தண்ணீர், ஒரு பாத்திரத்தில் தண்ணீர், அதில் உப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போடுங்க. அழகாக வந்து என்ன பண்ணுங்கள், மஞ்சள் கூட ஒரு சிட்டிக்கு போடலாம், தப்பே இல்லை, வாழ்க்கையே மாறும் இல்லையா. அழகாக வந்து ஸ்டூலில் உட்காந்துக்கின்னு பாதத்தை வச்சுட்டு கொஞ்சம் நீ டிவி பார்த்துக்கிட்டு செல்லு நோண்டு நோண்டு ஒரு கால் மணி நேரம் இருக்கட்டும். நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் அதில் போய் சேர்ந்துடும். எடுத்து போய் வெளியே ஊற்றிருங்க. அடுத்தது தான் விதை ஊற போட்டிருக்கிறீங்களா, நவகிரக தானியெல்லாம் ஊற போட்டிருக்கீங்களா, மறுநாள் குளிக்கிறதுக்கு ஃபாலோ பண்ணிங்க. நான் அதான் கூடயே அந்த நவகிரகமும் போட்டேன், அதை குளிச்சுட்டு லட்சுமியுடைய ப்ராசஸ் ஆகணும் எனக்கு. நான் தாமரை பூவும் நான் தண்ணியில் போட்டிருக்கிறேன், அது வேறு தண்ணியாக இருக்கணும், அதில் போட்டுறாதீங்க. நவகிரகத்தை கூட மிஸ் பண்ணக்கூடாது. நான் அதையும் ஃபாலோ பண்ண அவசியம் ஃபாலோ பண்ணுங்க, சூப்பராக சுபிட்சமாக ரிசல்ட் வரும். நான் என்னால் வந்து வாரத்துக்கு ஒரு முறை நான் தயிர் வந்து உடம்பு ஃபுல்லாக வந்து தரித்திர விளக்கிறதுக்காக நான் பூசிட்டு நான் குளிக்கிறேன், குளிங்க. இதை தவிர வேறு எந்த பரிகாரமும் உங்களுக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டாது.
எல்லாம் வந்து மாழ வலையில் விழுந்துட்டு நம்முடைய வாழ்க்கை வேஸ்ட் ஆகிட்டு இருக்கிறோம். எல்லாமே இது வந்து ஆதி காலத்தில் வந்து ப்ராசஸ் பண்ண ஒரு பரிகாரம், பெரியவங்க எல்லாமே ஃபாலோ பண்ண பரிகாரம். நவகிரகத்தையும் வேலை செய்யும். உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கிற நவகிரகம் வேலை செய்ய ஆரம்பித்தாவே உங்களுக்கு வழி கிடைக்கும். நீங்களும் சுபிட்சமாக இருப்பீங்க, மற்றவங்களையும் சுபிட்சமாக்குறதுக்கு ஆலோசனை சொல்லுவீங்க. நோயிலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்தாக பாவம் செய்யாதீங்க. அதுக்காக விடுதலை சொல்கிறதுக்காக நம்ம கிரகத்தினுடைய பொருளை போட்டு போட்டு பாவம் செய்யலைன்னு நினைக்காதீங்க. விடுதலை அவ்வளோதான். செஞ்ச பாவத்துக்கு ஒரு தித்துப்படி ஏதாவது பரிகாரம். நோயிலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, விடுதலை விடுதலை விடுதலை, அனைத்து பிரச்சனையிலிருந்து விடுதலை. நவகிரக பரிகாரம், நவகிரக தெரப்பின்னு போடலான் இருக்குது. இந்த எபிசோடுடைய தாட் எல்லாமே நவகிரக தெரப்பி, கலர் தெரப்பி. அப்படின்னா என்ன? கலர் கலராக ட்ரெஸ் வருது இல்லையா, அதான் கலர் தெரப்பி. கலர் கல் தெரப்பி, உப்பு தெரப்பி, சால்ட்டு தெரப்பி ஏற்கனவே போட்டேன். எல்லாம் வல்ல இறைவன் இதை நிறைய பேர் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் சுபிட்சமாக இருக்கணும், எல்லா பிரச்சனையும் தீ தீருங்க. ஜாதகத்தில் பிரச்சனை தானே, நீங்கள் வந்து தொழிலில் நஷ்டமாக வரீங்க, கடனாக வர்றீங்க, வேலை கிடைக்க மாட்டேங்குது, கல்யாணம் ஆக மாட்டேங்குது, குழந்தை பிறக்க மாட்டேங்குது, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு விடிவு காலம் தான் இந்த எபிசோடு. அவசியம் இதை செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஹரி ஓம் தத்தன். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.